பெயர் பூஜா. பார்க்க அழகாகவும் புன்னகையால் மனதை ஈர்ப்பவளாகவும் இருந்தவள். பூஜாவும் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தாள். அவர்களின் திருமணம் குடும்பத்தில் உள்ள பெரியோர்களின் ஆசியுடன் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. திருமணத்திற்குப் பிறகு சுரேஷும் பூஜாவும் ஒருவரையொருவர் புரிந்து அன்புடன் வாழ்ந்தனர். வாழ்க்கை பசுமையான தோட்டமாக மலர்ந்தது. திருமணம் முடிந்த ஒரு வாரத்திற்குப் பிறகு சுரேஷும் பூஜாவும் பூஜாவின் பெற்றோர் வீட்டிற்குச் சென்றனர். பூஜாவின் அம்மாவும் அப்பாவும் அவர்களை அன்புடன் வரவேற்றனர். மாப்பிள்ளை, ஒரு வாரம் எங்கள் வீட்டில் தங்கி ஊரைச் சுற்றி பாருங்கள் என்று மாமியார் அன்பாக கூறினார். சுரேஷுக்கு அந்த ஊர் புதியது. பசுமையான நிலங்கள், தென்னந்தோப்புகள் மற்றும் காற்றில் கலந்த மண்ணின் மணம் அவனை ஈர்த்தது. ஒரு நாள் மாமியாரிடமும் பூஜாவிடமும் சொல்லிவிட்டு ஊரை சுற்றி பார்க்க வெளியே சென்றான். சுரேஷ் நடந்து செல்லும்போது எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்று புல்வெளிகளும் மரங்களும் கண்ணுக்கு இதமாக இருந்தன. அவன் ஒரு தென்னந்தோப்பின் அருகே வந்தபோது தூரத்தில் இரண்டு பெரிய அண்டாக்கள் அவன் கவனத்தை ஈர்த்தன. இவ்வளவு பெரிய அண்டாக்களா? இதுவரை இப்படி ஒரு அண்டாக்களை பார்த்ததில்லையே என்று ஆச்சரியத்துடன் நினைத்தான். அந்த அண்டாக்களை பார்த்தவாறே அவன் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. அண்டாக்களை மட்டும் பார்த்தால் போதுமா என்று மனதில் நினைத்து ஒரு மரத்தின் மறைவில் நின்று சுற்றி பார்த்தான். அங்கே ஒரு அழகிய சுரங்கம் இருந்தது. அதன் வாசல் காடுகள் இல்லாமல் பார்க்கவே அற்புதமாக இருந்தது. இது என்ன, இப்படி ஒரு சுரங்கமா? அது உள்ளே எப்படி இருக்குமோ என்று மனதில் ஆர்வம் பொங்கியது. அந்த சுரங்கத்தின் வாசல் அவனுக்கு ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த சுரங்கத்தை பராமரிக்கும் பாக்கியம் யாருக்கு கிடைத்திருக்குமோ என்று யோசித்தவாறு சுரேஷ் அந்த சுரங்கத்தை வியப்புடன் பார்த்துக் கொண்டிருந்தான். சுரேஷ் சுரங்கத்தையும் அண்டாக்களையும் மெய்மறந்து பார்த்துக் கொண்டிருந்தபோது திடீரென அவனுக்கு பின்னால் ஒரு குரல் கேட்டது. மாப்பிள்ளை, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்று கேட்டவர் அவனது மாமியார். சுரேஷுக்கு ஒரு நொடி திகைப்பு. ஆ அத்தை, இந்த பக்கம் வந்தேன், இந்த தோப்பை பார்த்துட்டு இருந்தேன் என்று தயங்கியவாறு பதிலளித்தான். மாமியார் சிரித்தவாறு, இது எங்க தென்னந்தோப்பு மாப்பிள்ளை, எங்க குடும்பத்தோட பொக்கிஷம் இது என்றார். பின்னர் சுரேஷ் பார்த்த அண்டாக்களை பார்த்துவிட்டு ஒரு குறும்பு புன்னகையுடன் கேட்டாள், என்ன மாப்பிள்ளை, அந்த பெரிய அண்டாக்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? சுரேஷ் இல்லை அத்தை, அப்படி இல்லை என்று மழுப்பினான். அவனது தயக்கத்தை புரிந்து கொண்டு, சரி மாப்பிள்ளை, உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். இதைவிட பெரிய அண்டாக்கள் இருக்கு, காட்டவா என்று கேட்டார். சுரேஷுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை.
என்ன அத்தை, இதைவிட பெரிய அண்டாக்களா என்று கண்கள் விரிய கேட்டான். ஆமாம் மாப்பிள்ளை என்று மாமியார் புன்னகைத்தார். அது மட்டுமல்ல, அந்த சுரங்கத்தை விட அழகான பெரிய சுரங்கமும் இருக்கு. ஆனா ஒரு விஷயம், நீங்க இந்த சுரங்கத்துல தூர்வார ஆரம்பிச்சீங்கன்னா வெளியே வரவே மாட்டீங்க என்று சொன்னாள். சுரேஷ் ஆர்வத்துடன், அப்படின்னா அத்த, அந்த சுரங்கத்தை காட்டுங்க, நான் தூர்வாரதுக்கு ரெடி என்று உற்சாகமாகச் சொன்னான். இருங்க மாப்பிள்ள, வாங்க அந்த இடத்துக்கு போவோம் என்று சொல்லி அவனை ஒரு பெரிய மரத்தடிக்கு அழைத்துச் சென்றார். அங்கே ஒரு பெரிய சுரங்கத்தை காட்டினாள். அது ஒரு பாதாள சுரங்கம் போல அடர்ந்த காடுகளுடன் வாசல் பிரம்மாண்டமாக இருந்தது. சுரேஷ் வியப்புடன், அத்தை, இந்த சுரங்கத்தோட வாசல் ரொம்ப பெருசா இருக்கே, இத தூர்வார ரொம்ப நேரம் ஆகுமோ என்று கேட்டான். மாமியார் அன்புடன் புன்னகைத்து, அதெல்லாம் ஒண்ணுமில்ல மாப்பிள்ள, இந்த சுரங்கத்தை தூர்வாரி ரொம்ப நாளாச்சு, அதான் வாசல் கொஞ்சம் பெருசா தெரியுது. நீங்க தூர்வார ஆரம்பிச்சீங்கன்னா எல்லாம் சரியாயிடும் என்றார். சுரேஷ் உற்சாகத்துடன் சுரங்கத்தின் வாசலில் இறங்கி தூர்வாரத் தொடங்கினான். கிட்டத்தட்ட 4 மணி நேரம் சுரங்கத்தை அவன் தூர்வாரினான். அவன் தூர்வாருவதை பார்த்த மாமியார் மகிழ்ச்சியில் திளைத்தார். மாப்பிள்ளை, உங்க மாமா திருமணமான புதுசுல இப்படித்தான் தூர்வாருவார். ஆனா அதுக்கப்புறம் சுரங்கத்தை தூர்வார பெருசா ஆர்வம் காட்டல. நீங்க இப்போ இப்படி தூர்வாரத பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று சொன்னார். சுரேஷ் 4 மணி நேரம் உழைத்து சுரங்கத்தை தூர்வாரி முடித்தபோது அவனது முகத்தில் ஒரு திருப்தியான புன்னகை தவழ்ந்தது. மாமியாரின் முகத்தில் மகிழ்ச்சி பொங்கியது. மாப்பிள்ளை, உங்க உழைப்பை பார்த்தா எங்க குடும்பத்தோட பாரம்பரியத்தை நீங்க முழுமையா ஏத்துக்கிட்ட மாதிரி இருக்கு என்று உணர்ச்சி ததும்ப கூறினார். சுரேஷ் சற்று வியர்வையை துடைத்தவாறு, அத்த, இந்த சுரங்கம் வெறும் மண்ணால் ஆனது இல்லை. இதுல உங்க குடும்பத்தோட அன்பும் நம்பிக்கையும் இருக்கு. இத பராமரிக்கிறது எனக்கு பெருமையா இருக்கு என்று மனதிலிருந்து வந்த வார்த்தைகளை பகிர்ந்தான். மாமியார் அவனது வார்த்தைகளைக் கேட்டு மனம் நெகிழ்ந்தார். மாப்பிள்ளை, இந்த சுரங்கம் எங்க குடும்பத்தோட ரகசிய பொக்கிஷம். நீங்க இன்னைக்கு அதுக்கு முதல் படியை எடுத்து வச்சிருக்கீங்க என்று கூறி அவனை ஒரு தாயைப் போல ஆசிர்வதித்தார். தோப்பில் ஒரு மாலை பொழுது சுரங்கத்தை தூர்வாரி முடித்த பிறகு சுரேஷும் மாமியாரும் தென்னந்தோப்பின் நிழலில் ஒரு பெரிய மரத்தடியில் அமர்ந்தனர். காற்றில் தென்னையோலைகளின் சலசலப்பு, பறவைகளின் கீச்சொலி மற்றும் தூரத்தில் கேட்ட கிராமத்தின் மங்கிய சத்தங்கள் அந்த மாலை பொழுதை மாற்றின. மாமியார் ஒரு பழைய கதையை பகிர ஆரம்பித்தார். மாப்பிள்ள, இந்த சுரங்கம் எப்பவும் சுத்தமா இருக்கணும். ஆனா இப்போ உங்க மாமா, அவருக்கு வயசாகிடுச்சு. இந்த பொறுப்பை எடுக்க ஆள் இல்லாம இருந்துச்சு. இன்னைக்கு நீங்க வந்து இந்த சுரங்கத்தை தூர்வாரினது எனக்கு புது நம்பிக்கையை கொடுத்திருக்கு என்று கூறினார். சுரேஷ் அந்த கதையை கேட்டு ஒரு புதிய பொறுப்பின் எடையை உணர்ந்தான். அத்தை, இதை பராமரிக்கிறது எனக்கு கடமையா இருக்கு. இனிமே நான் இங்க வரும்போதெல்லாம் இந்த சுரங்கத்தை சுத்தமா வச்சுக்கிறேன் என்று உறுதியாக கூறினான்.
அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும்போது பூஜா தோப்பிற்கு வந்தாள். என்ன அம்மா, சுரேஷ் ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்று சிரித்தவாறு கேட்டாள். மாமியார் குறும்பு புன்னகையுடன், எங்க மாப்பிள்ளை இன்னைக்கு எங்க குடும்பத்தோட பொறுப்பை ஏத்துக்கிட்டாரு பூஜா. இந்த சுரங்கத்தை தூர்வாரி எங்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிறாரு என்று பெருமையாக கூறினார். பூஜா சுரேஷை பார்த்து, என்ன சுரேஷ், இவ்வளவு நேரம் இங்கேயா இருந்தீங்க? நான் வீட்டுல உங்களை தேடிட்டு இருந்தேன் என்று கிண்டலாக கேட்டாள். ஆனால் அவள் கண்களில் ஒரு புரிதலும் மரியாதையும் தெரிந்தது. நீங்க இந்த சுரங்கத்தை தூர்வாரினது எங்க குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியம். இதுக்கு நன்றி என்று அவள் மனதார கூறினாள். சுரேஷ் பூஜாவின் வார்த்தைகளைக் கேட்டு மனதில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சியை உணர்ந்தான். பூஜா, இது என் குடும்பமும் தானே. இதெல்லாம் என் பொறுப்பு. இதைச் செய்யறது எனக்கு சந்தோஷமா இருக்கு என்று உணர்ச்சி பொங்க கூறினான். ஒரு புதிய பந்தம். அந்த மாலை சுரேஷ், பூஜா மற்றும் மாமியார் மூவரும் தோப்பில் நடந்து வீட்டிற்கு திரும்பினர். வழியில் மாமியார் சில பழைய கதைகளை பகிர்ந்தார். மாப்பிள்ளை, இந்த தோப்புல நிறைய ரகசியங்கள் இருக்கு. அந்த அண்டாக்கள், அந்த சுரங்கம், இதெல்லாம் நீங்க பாதுகாக்கணும். இதுக்கு ஒரு புது தொடக்கம் கொடுத்திருக்கீங்க என்று கூறினார். வீட்டிற்கு திரும்பிய போது மாமனார் அவர்களை வரவேற்றார். என்ன மாப்பிள்ளை, தோப்புல ஒரு நாளை செலவழிச்சிட்டீங்களா? இந்த சுரங்கத்தை தூர்வாரினதுக்கு நன்றி. இப்போ இந்த தோப்பு கொஞ்சம் புதுசா இருக்கும் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார். சுரேஷ் மாமனாரை பார்த்து, மாமா, இது என் கடமை. இந்த தோப்பு, இந்த சுரங்கம், இதெல்லாம் நம்ம குடும்பத்தோட பெருமை. இதை பராமரிக்கிறது எனக்கு மகிழ்ச்சி என்று உறுதியாக கூறினான். மறுநாள் காலை சுரேஷ் மீண்டும் தோப்பிற்குச் செல்ல முடிவு செய்தான். இந்த முறை பூஜாவும் அவனுடன் வருவதாக கூறினாள். சுரேஷ், நீங்க இந்த சுரங்கத்தை தூர்வாரினதை பார்த்து எனக்கும் ஒரு ஆர்வம் வந்திருக்கு. இந்த தோப்புல இன்னும் என்னென்ன இருக்குன்னு பார்க்கணும் என்று உற்சாகமாக கூறினாள். மாமியார் அவர்களின் உற்சாகத்தை பார்த்து, சரி மாப்பிள்ளை, பூஜா, நீங்க ரெண்டு பேரும் இந்த தோப்பை இன்னும் ஆராயுங்க. இதுல இன்னும் நிறைய ரகசியங்கள் இருக்கு. ஒவ்வொன்னையும் கண்டுபிடிக்கும் போது எங்க குடும்பத்தோட பெருமையை இன்னும் புரிஞ்சுக்குவீங்க என்று அன்புடன் கூறினார். அன்று மதியம் சுரேஷும் பூஜாவும் சுரங்கத்தை தூர்வாரத் தொடங்கினர். அவர்களின் உழைப்பை பார்த்து மாமியார் மற்றும் மாமனார் தோப்பிற்கு வந்து அவர்களை உற்சாகப்படுத்தினர். மாப்பிள்ளை பூஜா, நீங்க ரெண்டு பேரும் இந்த தோப்புக்கு புது உயிர் கொடுக்கிறீங்க என்று மாமனார் பெருமையுடன் கூறினார். சுரேஷ் வியர்வையுடன் சிரித்தவாறு, மாமா, அத்தை, இந்த தோப்பு எனக்கு ஒரு புது குடும்பத்தை கொடுத்திருக்கு. இதை பராமரிக்கிறது என் வாழ்க்கையோட ஒரு புது அர்த்தத்தை கொடுக்குது என்று உணர்ச்சி பொங்க கூறினான். அந்த மாலை சுரேஷும் பூஜாவும் மாமியாரும் மாமனாரும் தோப்பில் ஒரு சிறிய பந்தியை அமைத்து தென்னந்தோப்பின் நிழலில் அமர்ந்து உணவு உண்டனர். அந்த தருணம் ஒரு குடும்பத்தின் ஒற்றுமையையும் அன்பையும் புதிய பந்தத்தையும் கொண்டாடுவதாக இருந்தது.